Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம ரேபிட்டில் ஜெண்டர் எப்படி கண்டுபிடிக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது நீங்கள் அடிக்கடி பார்க்குறது மூலமாக இதை நீங்கள் ஜெண்டர் கண்டுபிடிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 45 நாள் குட்டி. இந்த முயல் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. இதை நீங்கள் தூக்கி லைட்டாக ஆசன வாய்க்கு மேலே உள்ளதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோடு மாதிரி ஓவர் ஷேப்பில் வரும். இது ஃபீமேலு. இதை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடாது, இது வந்து பெயினாக இருக்கும். நீங்கள் அதனால் நான் குட்டி சேல்ஸுக்கு வரவங்க மட்டும் தான் பார்ப்பேன். நாங்கள் 30 நாளில் இந்த முயல் வந்து ஃபீமேலை மேலாம் கண்டுபிடிச்சிருவோம், ஃபார்ம் வச்சுருக்கோங்க. பட் உங்களுக்கு அது தெரியாது. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 40 45 நாள் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது நீங்கள் ஃபீமேலோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்லா கண்டுபிடிச்சிடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எம்போசிங்காக வரும், ஒரு பைப்பு மாதிரி. இது வந்து பையன். நீங்கள் குட்டிலேருந்து பார்த்து பழகிட்டுனா தெரியும். இப்போ இது செமி அடல்ட்டில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா 3 to 4 மாதம் இருக்கும் செமி அடல்ட்டு. இது நீங்கள் கரெக்டாக தூக்கி கரெக்டாக ரெகுலராக இப்போ தூக்கி பழக்கும்போது குழந்த மாதிரி தூக்கி வச்சுக்கணும். அவங்களுக்கு கீற மாட்டாங்க, சமத்தாக இருப்பாங்க. இப்போ லைட்டாக அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஓவர் ஷேப்பில் இருக்கா, வெத்தலை மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு கோடு போட்டு. இது வந்து ஃபீமேலு. இதே ரேஞ்சில் வந்து இன்னொரு ஆண் முயல் காட்டுறவங்களுக்கு. இது அதோட ஒரு மாதம் கூட, கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே இருக்கும். 4 மாதம் ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ இதுக்கு விதை பைகளும் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நீங்கள் லைட்டாக தூக்கி இதில் நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பைப் மாதிரி குச்சி மாதிரி ஒரு எம்போசிங்க. இது வந்து மேலு. சில முயல்கள் இனங்களை பொறுத்து 3.5 மாதம் to 3 மாதம் 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து விதைப்பைகள் வந்துடும். இதை வந்து ஆண் முயல்னு சொல்லலாம். பெண் முயலுக்கு விதைப்பைகள் இறங்காது. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஒரு செமியாக ஒன்று வாங்கும்போது நீங்கள் கீழே பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இது பாருங்கள், இது வந்து ஆண் முயல். இப்போ உங்களுக்கு அடல்ட்டில் காட்டுறேன். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஸ்டாக்கில் வந்து ஒரு ஆண் முயல் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட 16 மாதம் இருக்கும் அந்த முயல். கீழே பார்த்தீங்கன்னா அதை வெதர் தெரியும் பாருங்கள். எவ்வளோக்கெவ்வளோ வெதர் இறங்கிக்கோ அவ்வளோக்கெவ்வளோ வந்து ஏஜ்டு முயல். இது இருக்கிற குட்டிகளோட டேடுன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு நல்ல முயல், குட்டிலேருந்து வளர்த்து ஆண் முயலாக ஆக்குனது. நிறைய பேர் வந்து பெட் ஷாப்பில் ஜோடியாக கொடுத்தாங்க, நான் கறிக்கடையில் வாங்கியிருந்தேன், நான் சந்தையில் வாங்கினேன், எனக்கு வந்து ரெண்டுமே ஆண் முயலாக ஆயிடுச்சு, ரெண்டுமே பெண் முயல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலும் அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் அடுத்து ஏமாற வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முயல் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள்.